இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
Dharmapuri மாவட்டம் பென்னாகரம் அருகே இலவச வீட்டுமனை பட்டா வழங்க கிராம நிர்வாக அலுவலர் 1 லட்சம் ரூபாய் லஞ்சம் கேட்பதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்திரா நகர் காலனி பகுதியில் சுமார் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. வீட்டுமனை இல்லாமல் அவதியடைந்து வரும் கிராமத்தினர் அதிகாரிகளிடம் பலமுறை இதுகுறித்து மனு அளித்துள்ளனர். இதனையடுத்து கிராம மக்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்க அரசு சார்பில் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆகவே கூத்தப்பாடி கிராம நிர்வாக அலுவலரான செந்தில்குமாரை மக்கள் அணுகியுள்ளனர். அப்போது பட்டா வேண்டுமெனில் 1 லட்சம் ரூபாய் கொடுக்க வேண்டும் என அவர் கூறியதாக கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த கிராம மக்கள் ஏழை மக்களுக்கு பட்டா வழங்க அதிகாரிகள் லஞ்சம் கேட்பதாக வேதனை தெரிவித்துள்ளனர். மேலும் 1 லட்சம் ரூபாய் கொடுத்தவர்களுக்கு மட்டுமே பட்டா வழங்க கிராம நிர்வாக அலுவலர் செந்தில்குமார் ஏற்பாடு செய்துள்ளதாகவும் குற்றம் சாட்டியுள்ளனர்.
ஒரு ஆளுக்கு 50,000 ரூபா பணத்தை கேட்குறாரு. இல்லைன்னு சொன்னதுக்கு வேறு ஆளுக்கு 60 பேர்த்துக்கு பட்டா தயார் பண்ணிக்கிட்டு எங்களுக்கு இல்லைங்கிறாரு. விஓ கூத்தப்பாடி மினிசிப்பு விஓ கேட்குறாரு. இந்த ராஜாங்கிற தம்பி 60 பட்டா ரெடி பண்ணிக்கிறாரு. இது யாருக்கு போகிறதுன்னு தெரியலப்பா, உங்களுக்கு பேரெல்லாம் சொல்ல மாட்டோம்ட்டாரு.
எங்களுக்கு வீட்டு மனை நிலம் இல்லாமல் ரொம்ப அவதிப்படுறோம். ஒரு ஒரு வீட்லேயும் வந்து 2 குடும்பம் 3 குடும்பம் கூட்டு குடும்பமாக குடும்பம் நடத்த முடியாத ரொம்ப அவதிப்பட்டு இருக்கிறோம். கூத்தப்பாடி கிராம நிர்வாக அதிகாரி செந்தில்குமார் அவர்கள் எங்கள் இடத்துல வந்து ஒரு பட்டாவுக்கு வந்து 50,000 1 லட்சம் கொடுத்தா தான் உங்களுக்கு பட்டா கொடுப்பேன், இல்லைன்னா கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாரு. எங்கக்கிட்ட அவ்வளோ பணம் வந்து கொடுக்கறதுக்கு வழி இல்லைங்கன்னு சொல்லிட்டோம். அதனால் வந்து வேறு நபருக்கிட்ட பணம் ஒரு அமௌண்ட்டை வாங்கிட்டு பட்டா கொடுக்கறதுக்கு 60 பேருக்கு பட்டா பட்டியல் ரெடி பண்ணி தாலுக்கா ஆஃபீஸுக்கு கொடுத்துக்கிறாங்க.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.